இப்போ நாலாவது வசனம் பார்க்கிறோம். இது இயேசுவின் கட்டாய அவசியம், அப்சல்யூட் நெசசிட்டி ஆஃப் ஜீசஸ். இது இயேசுவானவர் செய்தே ஆக வேண்டும். அது என்னது? நாலாவது வசனத்துல பாருங்க. And he came to pass through Samaria. அவர் சமாரியா நாட்டின் வழியாய் போக வேண்டியதாய் இருந்தபடியால். இது வந்து ஒரு சின்ன ஒரு வசனம். இதை நம்ம வந்து பைபிள்ல வாசிக்கிறப்போ குவிக்கா நம்ம வாசிச்சுட்டு போயிடுவோம், இதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையேன்னு சொல்லி. ஆனா பாருங்க, இது ரொம்ப முக்கியமான வசனம். இதுல வந்து ஒரு முக்கியமான உண்மை இருக்கிறது. அது என்ன? தமிழ்ல வேண்டியதாய் இருந்தபடியால், செய்தே ஆக வேண்டும். இது வந்து இயேசுவானவர் வந்து சூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒன்னா காரியம் இல்லை. இன்னைக்கு கூட நம்ம கூட இந்த கடைக்கு போலாமா அந்த கடைக்கு போலாமான்றது நம்ம சாய்ஸ். ஆனா சில காரியங்கள் கண்டிப்பாக நடக்க நடந்தே ஆக வேண்டும். இப்போ இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறது he had to அப்படின்னு இங்கிலீஷ்ல இருக்கு. இந்த கிரேக்க வார்த்தை இது வந்து எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னா டைன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், டிஇஐ. அதன் அர்த்தம் என்னன்னா மஸ்ட். தமிழ்ல வந்து வேண்டும்னு இருக்குல்ல, must. He must pass through Samaria. இந்த வசனம் இது எதை குறிக்கிறது? இது ஒரு கட்டாய அவசியம். It was absolutely necessary. எதற்காக இந்த நெசசரி நெசசிட்டி வந்தது? இங்க நம்ம பார்க்கிறது என்னன்னா, இது வந்து ஒரு necessity arising from the determined will and counsel of God brought about by circumstances. நான் என்ன சொல்றேன்னா, இது தேவன் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு காரியம், தேவனின் சித்தம். தேவன் ஏற்கனவே இயேசுவானவர் சமாரியா வழியாக தான் திரும்ப வேண்டும் என்று நிர்ணயித்து விட்டார். அது எப்படி நடக்குதுன்னா சூழ்நிலை வழியாக. அந்த சூழ்நிலை என்ன? முதலாவது பரிசேயர் கேள்விப்பட்டார்கள். அதனால இயேசுவானவர் அதை கேள்விப்பட்டு அவர் திரும்புகிறார். அது நம்பர் ஒன் சர்க்கம்ஸ்டான்ஸ். ரெண்டாவது நம்ம பார்க்கிறது, இயேசுவானவர் களைப்படைந்தார். அதனால அவர் உட்கார்ந்து அந்த கிணற்றருகே இந்த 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 பெண்ணை மீட் பண்றார். இதெல்லாம் வந்து சர்க்கம்ஸ்டான்ஸ் வழியாக தேவன் ஏற்கனவே முன்குறித்த காரியங்கள் நடைபெற்று வருகின்றன. புரியுதா? இது வந்து இயேசுவானவருக்கு தேவன் வந்து இந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி டைரக்டா சொல்லாம சர்க்கம்ஸ்டான்ஸ் வழியாக நடத்துகிறார். நம்ம வாழ்க்கையில அந்த மாதிரி நிறைய காரியங்கள் நடக்கும். நம்ம அப்புறம் தான் யோசிப்போம், நல்ல வேளை நம்ம வந்து இதை பண்ணோம்னு. நம்ம பண்ணது நம்மளுடைய அந்த ஒரு விஸ்டம், எப்படி ஞானத்தினால இல்ல, அந்த ஞான ஞானத்தை பயன்படுத்த சில சர்க்கம்ஸ்டான்ஸ் சிச்சுவேஷன் நடக்குது. அப்போ தேவனுடைய சித்தம் அதன் வழியாக நடக்கிறது.
அதுதான் நம்ம இந்த வசனத்துல பார்க்கிறோம். எப்படி வந்து ஒரு திருமணமான ஒரு ஸ்திரீ புருஷனுக்கு உட்பட்டிருக்கிறாள், எப்படி வந்து she is bound to that husband. இஷ்டத்துக்கு அவ போய் எல்லாத்தோடையும் சுத்த முடியாது. அந்த ஹஸ்பண்டோட தான் கூட இருக்கணும், ஹஸ்பண்ட் பிரியமானபடி தான் வாழணும். அது மாதிரி இயேசுவானவர் தேவனுடைய சித்தத்திற்கு அவர் he was bound to it, கட்டப்பட்டிருந்தார். இதுதான் வந்து நாலாவது அதிகாரத்துல முப்பத்தி நாலாவது வசனத்துல பாருங்களேன், நாலு முப்பத்தி நாலுல அவர் சொல்றது, இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே எனக்கு போஜனமாயிருக்கிறது. My food is to do the will of him who sent me and to accomplish his work. நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம ஜெபிக்கிறப்போ, ஆண்டவரே உம்முடைய சித்தம் என்னவோ அது என் வாழ்க்கையில நடக்கட்டும், நானும் உம்முடைய சித்தத்தின்படி நடக்க நீர் கிருபை செய்தருளும். அது நம்ம எப்பொழுதும் ஜெபிக்கணும். சோ இப்போ நம்ம இங்க பார்க்கிறது, இந்த காரியம் இயேசுவானவர் சமாரியா வழியா போகிறது நடந்தே ஆக வேண்டும். இது அவசியமான காரியம். It was absolutely necessary. It should take place. நடைபெற வேண்டும், நடந்தே ஆக வேண்டும். இந்த வார்த்தை நான் சொன்ன மாதிரி ஹேட் டு அப்படின்னு இங்கிலீஷ்ல இருக்குது, வேண்டியதா இருந்தபடியால். இந்த வார்த்தை ரெண்டு ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன், அப்புறமா நீங்க போய் வாசிங்க. லூக்கா ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்துல இயேசுவானவர் தன்னுடைய பேரண்ட்ஸ் பெற்றோர்களோடு திரும்பி எருசலேமுக்கு வந்தபோது அவரை விட்டுட்டு பன்னிரெண்டு வயசுல அவங்க திரும்பி போயிடுறாங்க. அவரோ தங்கி இருக்கிறார் எங்க? எருசலேமில். அப்போ மூணு நாள் கழிச்சு வந்து அவரை பார்க்குறப்போ அவங்க கேட்குறாங்க, ஏன் இப்படி தங்கிட்ட அப்படின்னு கேட்குறப்போ அதற்கு இயேசுவானவர் யூஸ் பண்ற வார்த்தை தான் இது. இந்த வார்த்தை அங்க எப்படி இருக்கும்னா, why were you looking for me? Did you not know that I must be in my father's house? அதற்கு அவர், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று நீங்கள் அறியீர்களா? வேண்டிய காரியம். அதே மாதிரி லூக்கா பத்தொன்பது அஞ்சாவது வசனத்துல சகேயுவின் கதை. அதுல இயேசுவானவர் சொல்றது, சகேயுவே நீ சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? தங்க வேண்டும். சகேயுட்ட அவர் கேட்கல, நான் தங்கலாமாப்பா, நீ நல்லா கிளீனா வச்சிருக்கியா, இல்ல எனக்கு வேண்டிய காரியங்கள்லாம் இருக்குமா, வேற யாராவது இருக்காங்களா அப்படின்லாம் கேட்கல. It's a command, நான் தங்க வேண்டும்.
Zacchaeus, Zacchaeus, hurry, come down, for I must stay at your house today. நாளைக்கு இல்ல, இன்றைக்கு தங்க வேண்டும். It is a must, it is absolutely necessary. ஏன்னா தேவனுடைய சித்தம் அது. It is God's will. So அதற்கு அவர் கீழ்ப்படிந்து என்ன நடக்குதுங்க? He had to pass through Samaria. சமாரியாவின் வழியில் போக வேண்டியதா இருந்தபடியால், அந்த வேண்டியது என்பது it is absolutely necessary. அதுதான் நம்ம பார்க்குறோம் இங்க. இது அவசியமான ஒரு காரியம். இப்ப அஞ்சாவது வசனம் பாருங்க. அவர் சமாரியா நாட்டின் வழியாய் போக வேண்டியதாய் இருந்தபடியால் யாக்கோபு தன் குமாரனாகிய யோசேப்புக்கு கொடுத்த நிலத்துக்கு அருகே இருந்த சமாரியாவில் உள்ள சீகார் எனப்பட்ட ஊருக்கு வந்தார். இப்போ யூதேயா தேசத்திலிருந்து பரிசேயர் கேள்விப்பட்டதுனால சமாரியாவுக்கு வரார். சமாரியாவுல ஸ்பெசிபிக்கா ஒரு இடத்துக்கு வரார். அந்த ஊர் பேர் தான் என்னது? Sychar, a town of Samaria called Sychar, near the field that Jacob had given to his son Joseph. இப்ப இதோட இந்த இன்டர்மீடியட் ஸ்டாப்பை பத்தி பார்க்கலாம். அவர் போறார், டிராவல் பண்றார். அப்ப நடுவுல ஒரு இடத்துல நிக்க வேண்டியதா இருந்தது. இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறது என்னன்னா, யாக்கோபு தன் குமாரனாகிய யோசேப்புக்கு கொடுத்ததாக எழுதி இருக்கப்படுகிறது இல்லையா? Jacob has given this place to Joseph அப்படின்னு இருக்குது. ஆனா பழைய ஏற்பாட்டுல அது கொடுத்ததாக எந்த இடத்துல எழுதப்படவில்லை. இப்ப நீங்க உங்க பைபிள்ல ஆதியாகமம் நாற்பத்தி எட்டாவது வசனம், நாற்பத்தி எட்டாவது அதிகாரத்துக்கு போவோம். Genesis chapter forty eight, Genesis chapter forty eight, அதுல இருபத்தி ரெண்டாவது வசனத்துல இங்க யாக்கோபு வந்து இறந்து போற போறார். ஓகே, அப்போ அந்த கடைசியில யோசேப்பை பார்த்து ஒண்ணு சொல்றார். தன்னுடைய குமாரனாகிய யோசேப்பை கூப்பிடுறார். அப்ப கூப்பிட்டு அவர் சொல்றது இதுதான். இருபத்தி ஓராவது வசனம், நாற்பத்தி எட்டு இருபத்தி ஒண்ணு. பின்பு இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, இதோ நான் மரணம் அடைய போகிறேன், தேவன் உங்களோட கூட இருப்பார், அவர் உங்கள் பிதாக்களின் தேசத்துக்கு உங்களை திரும்பவும் போக பண்ணுவார் என்றும், உன் சகோதரருக்கு கொடுத்ததை பார்க்கிலும் நான் என் பட்டயத்தாலும் என் வில்லினாலும் எமோரியர் கையிலிருந்து சம்பாதித்த ஒரு நிலத்தை உனக்கு அதிகமான பங்காக கொடுத்தேன் என்று சொன்னான். பாக்குறீங்களா?
ஒரு நிலத்தை அவர் கொடுத்தார். இந்த நிலம் இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா ஒரு மவுண்டன் ஸ்லோப்னு இருக்குது. Moreover, I have given to you, Joseph, rather than to your brothers, one mountain slope இருக்கு. இந்த எபிரேய வார்த்தை, இந்த மவுண்டன் ஸ்லோப் தமிழ்ல நிலம்னு இருக்கிறது. இந்த எபிரேய வார்த்தை என்னன்னா ஷெகெம். ஷெகெம், ஷெகேம்ன்ற வார்த்தை. இந்த ஷெகேம்ன்ற வார்த்தையோட மீனிங் என்னன்னா, it is literally, அதோட மீனிங் என்னன்னா தோள்பட்டை, நம்ம ஷோல்டர் பிளேட்னு சொல்றது. இந்த தோள்பட்டை எதுக்காக யூஸ் பண்ணாங்கன்னா, ஒரு மலை சரிவு ஆர் ஸ்லோப், ஒரு மவுண்டனோட ஸ்லோப்பை குறிக்கிறது. இப்ப நம்ம பார்க்கிறது என்னன்னா, இந்த ஷெக்கெம், நல்லா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஷெக்கெம்ன்ற ஊரை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன் இப்போ. ஓகே, இயேசுவானவர் போறது போனது என்ன ஊர் பேரு? Town in Samaria call Sychar, சீகார்ன்ற ஊர். இப்ப நான் ஷெக்கேம் பத்தி பேசுறேன், நாலாவது அதிகாரத்துல சீகார் பத்தி இருக்குது. ஓகே, எதுக்காக பேசுனேன்றது உங்களுக்கு இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு தெரியும். இப்போ இந்த ஆதியாகமம் நாற்பத்தி எட்டு இருபத்தி ரெண்டுல நம்ம பார்த்தது, யோ யாக்கோபு, இஸ்ரவேல்ன்ற யாக்கோபு ஒரு நிலத்தை யோசேப்புக்கு கொடுத்திருக்கிறார், அது நம்ம பார்த்தோம். இப்போ யோசுவா, ஜாஷுவா டுவெண்ட்டி ஃபோர் போங்க. யோசுவா twenty four, Joshua twenty four last chapter முப்பத்தி ரெண்டாவது வசனம், Joshua twenty four verse thirty two. அதில் நம்ம என்ன பார்க்குறோன்றத நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலிருந்து கொண்டு வந்த யோசேப்பின் எலும்புகளை அவர்கள் சீகேமில் உள்ள, அதான் ஷெக்கெம், இந்த நிலத்தை தான் வந்து யாக்கோபு கொடுத்தது இந்த யோசேப்புக்கு. இப்போ யாக்கோபு ஸ்கீ சீகேமின் தகப்பனாகிய எமோரியருடைய புத்திரரின் கையில் நூறு வெள்ளி காசுக்கு கொண்ட நிலத்தின் பங்கிலே அடக்கம் பண்ணினார்கள். ஷெக்கேம்ல, இந்த ஊர் ஷெக்கேம் தான் வந்து ஆபிரகாம் முதலாவது ஆதியாகமம் பன்னெண்டுல பாத்தீங்கன்னா, ஆபிரகாம் வந்தப்போ இந்த கானானிய இந்த ஊருக்கு வந்தப்போ ஷெக்கேம்ன்ற ஊர்ல தான் கொஞ்ச நாள் தங்கினார். இந்த ஷெக்கேம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு ஊர். இந்த எமோரியர்கள் கையில இருந்து தான் வந்து யாக்கோபு வாங்குறார். நூறு வெள்ளி காசுக்கு வாங்கி சாகிறப்ப தன்னுடைய ஒன் ஆஃப் the sons யோசேப்பிட்ட சொல்றாரு, இந்த நிலத்தை நீ வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லி சொல்றார். இதை தான் நம்ம இந்த ரெண்டு ஆதியாகமம் நாற்பத்தி எட்டு இருபத்தி ரெண்டுலையும் யோசு யோசுவா ஜாஷுவா டுவெண்ட்டி ஃபோர் தேர்ட்டி டூலையும் நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டு வசனங்களை வச்சு பார்க்குறப்ப நமக்கு என்ன நம்ம முடிவு செய்யலாம்னா, யாக்கோபு நான் சொன்ன மாதிரி சீகேம்ன்ற நிலத்தை யோசேப்புக்கு கொடுத்தார்.
ஓகே, ஆனா நம்ம John யோவான்ல பார்க்குற ஊர் பேர் என்னது? சைகார், சீகார். அந்த வசனத்தை போய் பார்த்தீங்கன்னா, யாக்கோபு தன் குமாரனாகிய யோசேப்பு கொடுத்த நிலத்துக்கு அருகே, அந்த நிலம் என்ன? செக்கேம். ஓகே, அந்த ஷெக்கேம்னு நம்ம சொல்ற நிலத்துக்கு பக்கத்துல, சீகேமுக்கு பக்கத்துல இருக்கிறது தான் இந்த சீகார்ன்ற ஊர். இப்ப புரியுதா எதுக்காக நான் அந்த ஷெக்கேம் பத்தி சொன்னேன்னு? ஏன்னா அங்க போட்டிருக்குது யாக்கோபு கொடுத்த நிலம். அந்த கொடுத்த நிலம் ஷெக்கேம். அந்த ஷெக்கேம், அந்த சீகேம் நிலம்ன்றது ஒன்றரை கிலோமீட்டர் தான் தூரம் சீகார் ஊருக்கு. எங்க இயேசுவானவர் போனாரோ அந்த ஊர் பேர் சீகார். அது லெஸ் தேன் ஒன் மைல். தூரத்துல இருந்தே பார்க்கலாம். ஒவ்வொரு அந்த ஊர்ல, இந்த ஊர்ல இருந்து அந்த ஊரையும், அந்த ஊர்ல இருந்து இந்த ஊரையும். பழைய ஏற்பாடுல உபாகமம் பதினொன்னு இருபத்தி ஏழுல பாத்தீங்கன்னா ரெண்டு மலைகளை பத்தி தேவன் பேசுகிறார். அது என்னன்னா மவுண்ட் கெரிசேம், கெரிசீம் மலைன்னு சொல்றதும், அங்கதான் ஆசீர்வதிக்க ஆசீர்லாம் ஆசீர்வ ஆசீர்வாதங்களை இந்த லேவியர்கள் வந்து சொல்லணும். இன்னொரு சைடு ஏபால் மலை, ஈபால், மவுண்ட் ஈபால். இந்த மலைகள், இந்த ரெண்டு மலைகளுக்கும் நடுவுல இருக்கிற நிலம்தான் இந்த ஷெக்கேம். இந்த சீ இந்த சீகாம் நிலம், அதை தான் வந்து யாக்கோபு சீகேமுக்கு இந்த யோசேப்புக்கு கொடுத்தார். அது பக்கத்துல அந்த ஏபால் மலைகளோட ஸ்லோப்ல இருக்கதான் இந்த சீகார்ன்ற ஒரு ஊர். இது சமாரியால இருந்து. இங்கதான் இயேசுவானவர் போனார். இப்ப புரியுதா? இதை தான் வந்து யோவான்ல நம்ம பார்க்கிறோம். இது யோவான் நாலு அஞ்சுல நம்ம பார்க்கிறது என்னன்னா, இயேசுவானவர் யூதேயா தேசத்துல இருந்து போறப்போ ஒரு நிலத்துல போனார். அங்க போறது அந்த ஊர் வந்து என்னன்னா சீகார். அந்த சீகார் ஊர் எங்க இருக்குன்னா, இந்த யாக்கோபு தன் குமாரனா யோசேப்புக்கு சீகேம்ன்ற நிலத்தை கொடுத்தார். அந்த நிலத்தின் அருகே இருந்தது. இதுதான் நம்ம அந்த அஞ்சாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். இப்போ ஆறாவது வசனம், அங்கே யாக்கோபுடைய கிணறு இருந்தது. திரும்பி யாக்கோபு, Jacob comes all the time. யாக்கோபு யாக்கோபு. ஏன்னா இந்த சமாரியார்கள் யோ யாக்கோபை வந்து ஒரு பெரிய இடத்துல வச்சு பார்த்தாங்க. அப்போ யோவான் இதை எழுதுறப்போ அதை குறிக்கிறார் நமக்கு. Jacob Jacob பாருங்க, யாக்கோபு ஆறாவது வசனம், அங்கே யாக்கோபுடைய கிணறு இருந்தது. Jacob's well was there. So Jesus, wearied as he was from his journey, was sitting beside the well. It was about the sixth hour. அங்கே யாக்கோபுடைய கிணறு இருந்தது. இயேசு பிரயாணத்தினால் இளைப்படைந்தவராய் அந்த கிணற்று அருகே உட்கார்ந்தார். அப்பொழுது ஏறக்குறைய ஆறாம் மணி வேளையாய் இருந்தது.
இது யாக்கோபுடைய கிணறு. இப்ப நான் இந்த வசனத்துல நாலு காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒண்ணு, இந்த யாக்கோபுடைய கிணறு அது இருக்கிற ஊர் இன்னைக்கு நம்ம இஸ்ரவேல் நாட்டுக்கு போனோம்னா இது வந்து பாலஸ்டைன்னு சொல்ற ஏரியால இருக்கு. ஸ்டேட் ஆஃப் the பாலஸ்டைன்னு சொல்லுவாங்க. அந்த பாலஸ்தீனியன் ஏரியால ஒரு இடம் வந்து இன்னைக்கு இருக்கிற இடம் பேர் வந்து ஆஸ்கார். அந்த இடத்துல தான் இருக்கு இன்னைக்கு. அந்த காலத்துல அது பேர் சைகார், இப்போ ஆஸ்கார். இந்த ஆஸ்கார்ல இன்னைக்கு ரெஃப்யூஜி கேம்ப் கூட இருக்குது. இது எங்க இருக்குனாக்க, இந்த ஆஸ்கார் சைகார்ல இருந்து இந்த யாக்கோபுடைய கிணறு பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர்ஸ், ஒரு கிலோமீட்டருக்கு பக்கத்திலேயே இருக்குது. அதுக்குள்ள இருக்குது, ஒரு அரை மைல் தூரத்துல தான் இருக்குது இன்னைக்கும் இந்த யாக்கோபுடைய கிணறு. இன்னைக்கு இந்த கிணறு இருக்கிற இடத்தை சுத்தி கிரீக் ஆர்த்தோடாக்ஸ் சர்ச் ஒன்று கட்டியிருக்காங்க. இந்த கிணறு நடுவுல இருக்குது, அந்த சர்ச்சுக்கு நடுவுல. இந்த கிணறு இருக்கிற அந்த சர்ச் பேர் வந்து the Greek Orthodox Church of Saint Photina. Saint Photina. Photina யார் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. முதலாவது இந்த ஃபோர்டீனான்ற மெயின் பேர் வந்து மீனிங் வந்து என்லைட்டன்ட் ஒன், அறிவொளி கொடுக்கப்பட்டது பட்ட ஒரு பர்சன், ஒரு மக்கள், ஒரு அந்த ஃபோர்டீனா யார் அப்படின்னா பை ட்ரெடிஷன், மரபு வழியாக இந்த சமாரியா பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட பெயர். பைபிள்ல இந்த அம்மாவோட பெயர் கிடையாது. இந்த சமாரியா பெண் நம்ம ஒழுக்கமற்ற சமாரியா பெண்ணு சொல்றோம், அதுக்கப்புறம் விசுவாசித்த சமாரியா பெண்ணு சொல்றோம். இந்த சமாரியா பெண் யோவான் நாலுல பார்க்கிற அந்த அம்மாவுடைய பெயர் பை ஸ்டோரி ஃபொட்டினா. இந்த ஃபொட்டினா இதுவும் மரபு வழியா வந்த ஸ்டோரி. இந்த அம்மா இதுக்கப்புறம் இயேசுவானவரை மீட் பண்ணி அவரிடத்துல உலக இரட்சகர் என்பதை அறிந்து உணர்ந்து விசுவாசித்த பிறகு இயேசுவானவருக்காக வாழ்ந்து அந்த விசுவாசத்தினாலே எம்பரர் நீரோன்னு ஒருத்தர் இருந்தார். அந்த நீரோவோட மன்னனால் அந்த அம்மா துன்பத்தை அனுபவித்து கடைசியாக தண்ணியே இல்லாத வறண்ட ஒரு கிணற்றில் தூக்கி போடப்பட்டு கொல்லப்பட்டார். அப்படிப்பட்ட அம்மா பத்தி தான் நம்ம படிக்க போறோம். இது மரபொழி அந்த ஸ்டோரி இருந்தாலும் it can inspire us. இந்த அம்மாவை Greek Orthodox Church, even Catholic Church கூட இந்த அம்மாவுக்கு நடந்த நிகழ்ச்சியை அவங்க செலிப்ரேட் பண்ணி ஆர் ரிமெம்பர் பண்றது வந்து ஈஸ்டர் சண்டேன்னு நம்ம சொல்ற ஞாயிற்றுக்கிழமையில இருந்து நாலாவது சண்டே.
அது பேரு it is the Sunday of the Samaritan woman. இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஈஸ்டர் வந்து ஏப்ரல் டுவெண்ட்டியத். இந்த அம்மா அந்த Sunday of the Samaritan woman வந்து மே எயிட்டீன்த் அன்னைக்கு நினைவு கூர்றாங்க இந்த அம்மாவை பத்தி. ஸோ இதுதான் வந்து இந்த யாக்கோபுடைய கிணறு இன்னைக்கும் இருக்குது, இன்னைக்கு நம்ம போய் பார்க்கலாம். இப்போ இந்த கிணற்றை பத்தி பைபிள்ல இருக்கா? நான் நிலத்தை பத்தி சொன்னேன், இந்த சீகேம்ன்ற நிலம் ஷெக்கெம், இதை தான் வந்து யாக்கோபு கொடுத்தார். இந்த கிணற்றை கொடுத்தாரா? இந்த கிணறு எங்கேயாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைபிள்ல இல்லை. ஆனா நமக்கு தெரிகிறது, நான் டைமுக்காக நானே வாசிக்கிறேன். இது இது வந்து ஆதியாகமம் முப்பத்தி மூணு பதினெட்டுல இருந்து இருபதாவது வசனத்துல நம்ம இதை பத்தி பார்க்கலாம். நீங்க வேணாலும் அந்த பைபிள்ல திறந்து பாருங்க. யா இது வந்து ஆதியாகமம் ஜெனசிஸ் முப்பத்தி மூணு. இங்கேதான் முதலாவதாக இங்க யாக்கோபு வந்து இந்த நிலத்தை வாங்குறார். அதுக்கப்புறம் தான் கடைசியா வந்து யோசேப்புக்கு போகுது. இங்கதான் முதலாவதாக வாங்குகிறார். முப்பத்தி மூணாவது அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபது. இங்க நம்ம பார்க்கிறது என்ன? யாக்கோபு பதான் ஒரு பேடன் அரம் பத்தான் ஆராமிலிருந்து வந்த பின் கானான் தேசத்தில் இருக்கிற சாலேம் என்னும் சீகேமுடைய பட்டணத்திற்கு அருகே சென்று பட்டணத்துக்கு எதிரே கூடாரம் போட்டான். தான் கூடாரம் போட்ட வெள் வெளியின் நிலத்தை சீகேமின் தகப்பனாகிய எமோரிய புத்திரர் கையிலிருந்து நூறு வெள்ளி காசு கொண்டு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு எல் எலோஹே இஸ்ரவேல் என்று பெயரிட்டான். சோ இந்த இடம் ஷெக்கெம், இதான் வாங்குறாரு அவர். யார்கிட்ட இருந்து வாங்குறார்? இந்த எமோரியர்கள், எம் எமிரேட்ஸ்ல இருந்து வாங்குறார். அந்த எமோரிய கிங் அவருக்கு இருந்த பையன் பேரும் ஷெக்கெம், அதனால அந்த இடத்துக்கு பேர் வச்சிருக்கலாம் தன் பையன் பேரையே. இப்போ நூறு வெள்ளி காசை கொடுத்து யாக்கோபு வாங்குறார். வாங்கி அங்க பாத்தீங்கன்னா என்ன பண்றாருன்னு, அதற்கு எதிரே கூடாரம் போட்டு, ஸோ டென்ட் டென்ட் போட்டு அந்த இடத்துல செட்டில் ஆகிறார். அந்த இடத்துல செட்டில் ஆகிறப்ப யாரெல்லாம் கூட இருந்ததுன்னா அவருக்கு பன்னிரெண்டு புத்திரர்கள், டுவெல் சன்ஸ், அவங்களுடைய ஃபேமிலிஸ். அதுக்கப்புறம் டைனா தீனால்ன்ற ஒரு ஒரு மகள், அவள் அவள் அப்புறம் அவருடைய வேலைக்காரர்கள், அவர்களுடைய ஃபேமிலி. அதுக்கப்புறம் இந்த அம்மா சொல்றதுல இருந்தே நமக்கு தெரியும். யோவான் நாலுல பாத்தீங்கன்னா இந்த அம்மா இன்னொரு குறிப்பையும் சொல்லுது பாருங்க, பன்னிரெண்டாவது வசனத்துல. இது யோவான் நாலு பன்னிரெண்டுல அங்க நம்ம பாக்குறது மிருக ஜீவன்களும், இது யாக்கோபுடைய மிருக ஜீவன், நிறைய அனிமல்ஸும் அவர் வச்சிருந்தார். ஸோ இப்ப பாத்தீங்கன்னா அவருடைய பசங்க, அவங்க ஃபேமிலி, அப்புறம் அவருடைய பொண்ணு, அதுக்கப்புறம் வேலைக்காரங்க, அவங்க ஃபேமிலிஸ், அதுக்கப்புறம் மிருக ஜீவன்கள். ஸோ இது ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு கூட்டம். இங்க அவர் கூடாரம் போடுறப்ப இவங்க எல்லாம் அங்க இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு என்ன தேவை?
சாப்பாடு தேவை, தண்ணி தேவை. ஸோ அதனால அவர் பைபிள்ல அது மென்ஷன் பண்ணலனாலும் பை இன்ஃபரன்ஸ் நம்ம அசியூம் பண்ணிக்கலாம், அந்த இடத்துல ஒரு கிணறை தோண்டி இருக்கிறார். இந்த கிணறை தான் வந்து நம்ம யோவான் நாலுல பார்க்குறோம், யாக்கோபின் கிணறுன்னு.